கைஸ், நான் இப்போ நிற்கிறது வந்து Kazakhstan நொதர்ன் ப்ரொவின்ஸான அஸ்தானா ப்ரொவின்ஸின் இன்னும் மேலே இருக்கிற ஜெரண்டான்னு சொல்லி ஒரு கிராமத்தில் நிற்கிறேன். இந்த கிராமத்தில் உள்ள ஒரு ரிசோர்ட்டில் தான் நிற்கிறேன். இந்த உங்களுக்கு தெரியும் தானே, இந்த மரத்துக்கு அங்கால இருக்கிற இந்த வெள்ளையாக தெரிகிறது அது எல்லாமே ஒரு லேக், ஒரு மிகப்பெரிய லேக். அந்த லேக் ஃபுல்லாக அப்படியே ஃப்ரோசன் ஆகிருக்குது. வெளியில் வந்து இப்போ -14 பாருங்கள், வெளிச்சமாக இருக்குது. -14 எனக்கு வெளியில் போக இயலாது, அந்தளவுக்கு ஃப்ரீஸ் ஆகுது. ஸோ நான் உள்ளுக்குள்ளே ரிசார்ட்டுக்குள்ளே இருந்தால் உங்களுக்கு இந்த வீடியோ எடுக்கிறேன். இந்த மரங்களுக்கு அங்கால அப்படியே வெள்ளையாக தெரிகிறது ஃபுல்லாகவே லேக், அது பெரிய ஒரு லேக் உண்டு. கிட்டத்தட்ட எங்களோட எப்படி சொல்கிறது, ஒரு மிகப்பெரிய ஒரு லேக் ஒன்று அந்த அப்படியே ஃபுல்லாக ஃப்ரோசன் ஆகிருக்குது. கிட்டத்தட்ட அவங்க சொல்கிறாங்க ஏப்ரல் முடிஞ்சு மே வரையும் இப்படியே இருக்குமாம், தண்ணி கரையாமல் ஃப்ரோசனாகவே இருக்குமாம். ஆனால் இங்கே இந்த ஊர் மக்கள் எல்லாம் வந்து சாட்டர்டே சண்டே விடுமுறைக்கு வந்து இந்த ஃப்ரோசன் லேக்கில் பனிச்சறுக்கு விளையாட்டில் ஈடுபட்டு கொண்டிருப்பாங்க. சின்ன சின்ன பிள்ளைகள் எல்லாம் இந்த பனிக்குள்ளே விழுந்து கிடக்குங்க. அவங்களுக்கு அது ஒரு பொழுதுபோக்காக இருக்குது. ஆனால் எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, நாங்கள் ஸ்ரீலங்காவிலேருந்து வந்தபடியாக.